Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஜென்ம சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? Right, okay. இப்போ உங்களுக்கு இந்த மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வருவாயை விட செலவாய் அதிகம்னு சொல்லலாம். அது சுப செலவுகள் நம்ம உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுப செலவு, சுப விரயம், பயணம், வெளியூர் பயணம், இது மூலியமாக நம்ம லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் வேலை செய்கிறவங்க, மாநிலம் டு மாநிலம், மாவட்டத்துக்கு மாவட்டம், ஊரு டு ஊர், நாடு டு நாடு, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக நீங்கள் சிறப்பாக உங்களுக்கு தொழில் இருக்கும். அந்நியர் தேசத்துக்கு போகிறது, அந்நியரோட பழகிறது, வெளிநாட்டு அந்நியரோட பழகிறது, பிடிக்கிறது நம்ம காலகட்டங்களில் உங்களுக்கு வருமான கட்டங்கள் சிறப்பாக வரும், சிறப்பாக அந்த கொடுப்பனை இருக்கும், ஓகேங்களா? அது மூலம் லாபத்தை ஈட்டுருவீங்க, பொருளாதாரம் இயங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கனவாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் அதை போய் இந்த டைமில் அதை தொடுவீங்க, அந்த மோட்டிவை அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாசல் இதெல்லாம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அமையக்கூடிய சூழ்நிலை கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் இந்த பொருளாதாரம் வாழ்வாதாரத்தை மட்டும் கொஞ்சம் சிக்கலை காட்டிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் பெருசாக சிக்கலை கொடுக்காது. பெருசாக அதை வந்து தப்பிச்சு நீ போயிட்டு இது பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். அதனால பொருளாதாரத்தை என்ன பண்ணுவோம்னா வண்டி, வீடு, வாசல் இதெல்லாம் அமைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அது பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுங்களா? எப்படி பார்த்தாலும் கடன் வாங்கி பண்ணக்கூடிய சூழ்நிலை வண்டி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனை இருக்கிற நம்ம வீட்டில் போய் நம்ம ஒரு பஞ்சாயத்து பேசி நம்ம வீட்டை நம்ம வாங்குறது, அதை லோன் போடுறது, ஆல்ரெடி நல்லா இருக்கிற வீட்டையே பார்த்து லோன் போட்டு வாங்குறது, வண்டி லோன் போட்டு வாங்குறது, ஓகே. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். இந்த டைமெல்லாம் நம்ம தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாம் சரி, நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லாம் சரி, நம்ம எங்கே போய் பார்க்கணுங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவம் பார்த்தா நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு வீட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஒரு பாக பிரச்சனை, பூர்வீகத்தில் பாக பிரச்சனை இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கத்தை வேலையில் வந்து மருத்துவர் ரிட்டையர்ட் ஆனவங்க, போலீஸில் ரிட்டையர்ட் ஆனவங்க, மிலிட்ரியில் ரிட்டையர்ட் ஆனவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆனவங்க, அரசு துறையில் ரிட்டையர்ட் ஆனவங்களை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பஞ்சாயத்து பேசுனீங்கன்னா அந்த பஞ்சாயத்து டக்குன்னு முடிஞ்சிடும். நமக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்குமான்னு கேட்டால் முடியும், ஓகேங்களா? அப்போ உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறுமான்னு கேட்டால் சிறப்பாக வெற்றி பெறும். உங்கள் முயற்சி விடாமுயற்சியாக செய்வீங்க. அது சின்ன சின்ன சுணக்கம் வரும். சுணக்கத்தோட பேர் வாங்குவீங்க, புகழ் வாங்குவீங்க, பட்டத்தை வாங்குவீங்க, சிறப்பாக வெற்றி ஜெயிச்சு வருவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட இளைய சகோதர சகோதரர்கள் அந்த காலத்தை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஒரு பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் கொஞ்சம் கைப்பற்றுவாங்க. ஒரு நாள் நல்லபடியாக சிறப்பாக இருக்கும். சிலர் பொருளாதாரம் கொடுத்து வாங்குறது பெரட்டல் இதெல்லாம் நல்லா நல்லா போயிட்டு இருக்கும். கடனை கட்டுவாங்க, கடனை வாங்குவாங்க. இப்படி உருட்டு பெரட்டல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இளைய சகோதர சகோதரர் வாங்குவாங்க. உங்கள் மாமனார் ஸ்தானம் அப்படி தான் இருக்கும். நீங்களும் சிறு சிறு அமைப்புகள் உங்களுக்கு அந்த மாதிரி பாயிண்ட் வருமானம் கேட்டாக்கா வரும், அதையும் நீங்கள் செய்வீங்க. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு அதாவது வீடா திருமணமா, வண்டியா வாகனமா திருமணமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும். ஓகேங்களா? வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி. இப்போ இது எப்படின்னா, இது ரெண்டுமே நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் தள்ளப்படுவீங்களா? தள்ளப்படுவீங்க. அப்போ நம்ம காலகட்டங்களில் விரும்பி திருமணம் நடக்கக்கூடாத வாய்ப்பு ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ வரக்கூடிய ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும், வரக்கூடிய மனைவி, வரக்கூடிய கணவன் ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா லைஃப் பார்ட்னர் நல்லா சிறப்பான முறை சிறப்பாக அமைஞ்சு சிறப்பாக நம்மளுக்கு உருப்பணியாக வரமாக வரக்கூடிய சிறப்பாக வரக்கூடிய ஆளால் இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா இருக்குது. காதலை ஃபஸ்ட்டு தோத்துட்டு இரண்டாவது காதலை ஜெயிக்கிறவங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். வாழ்க்கை இழந்துட்டு இரண்டாவது தாரத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே மொதல் தாரத்துக்கு நல்லா இருக்குது, இரண்டாவது தாரத்துக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது காதல் திருமணத்துக்கு நல்லா இருக்குது, காதலுக்கு நல்லா இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே சிறப்பாக சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடிமை வேலைக்கு போகிறோம், ஒரு ஜாபுக்கு போகிறோம், ஒரு வேலைக்கு போயிட்டுருக்குறோம். ஓகேங்களா? அது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா ஓரளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் சம்பளம் உயர்வு வரும், உங்களுக்கு ஒரு போஸ்டிங் ஏறும். இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் இருப்பீங்களா? இருப்பீங்க. இந்த இடத்துல இந்த வேலைக்கு போகிறவங்களாலும் பார்த்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பிரபலம் ஆவாங்க, ஒரு பேர் வாங்குவாங்க, புகழ் வாங்குவாங்க. இந்த மாதிரி இருக்குமான்னு கேட்டாக்க இருக்கும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்மாமன் சாணம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா தாய்மாமன் சாணம் இந்த காலகட்டங்களில் தாய்மாமன் அவர் ஒரு வீட்டு மூலியமாக லாபத்தை அடைவார், வண்டி வாகனத்து மூலம் லாபத்தை அடைவார். மனசில் ஆசைப்பட்ட ஆசை அவருக்கு நிறைவேறும் தாய்மாமனுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தா அவங்களும் வீடு வாசல் வண்டி வாகனத்து மூலியமாக பயன்படுவாங்களா? பயன்பெறுவாங்க. ஓகேங்களா? ரைட்டு. நம்மளுக்கு வரக்கூடிய விபத்துகள், பிரச்சனைகள், அதாவது கோர்ட் நடக்கிற ஒரு பிரச்சனை, ஒரு ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ், இந்த மாதிரி இன்சூரன்ஸான பிரச்சனைலாம் நம்ம எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா ஒரு என்ன ஒரு பாயிண்ட் அப் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வரும், ஒரு நிலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இப்படி நவுந்து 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 கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி அதுவாக சரியாயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி நாங்கள் செய்த பாக்கியங்கள் புண்ணியங்கள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் தொழில் வளம் நல்லா இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா கொடுத்தல் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். இப்போ தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் உஷாராக சூழ்நிலையில கொஞ்சம் பதமாக நிதானமாக தான் நம்ம கையாளணுமே தவிர எடுத்தமாக கமுத்தமானதை நம்ம பண்ணோம்னா இந்த இடத்துல நம்ம கீழே போயிடுவோம், நம்மளை எதிர்த்தோம் மேலே வந்துடுவோம்.
அதை மட்டும் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனம் நிதானத்தோடு நம்ம இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டங்களில் எனக்கு தொழில் சொந்த தொழில் அமையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் சொந்த தொழில் கட்டாயம் அமையும். அது லோன் போடுற தொழில் கண்டிப்பாக லோன் போட்டு தொழில் அமைப்பீங்க. இல்லைன்னா ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆட்களை ஒரு 5க்கும் மேற்பட்ட ஆட்களை போட்டு தொழில் பண்ணுற தொழிலாக உங்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். கட்டாயம் தொழில் இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காரு, வீடு, வண்டி, வாகனம் இது சம்மந்தப்பட்ட தொழில் இந்த காலத்தில் அமைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அது கூட்டு தொழில் அமைக்கிறது நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனையும் கொடுக்காது. ஓகேங்களா?
ஹர ஹர போலே நம சிவாய.
உங்களுக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பில் இந்த மாதிரி போகும். ஓகேங்களா? ரைட், ஓகே. சரி, டைம் ஆகிட்டு இருக்குது. சரி பாருங்கள். நன்றி, வணக்கம்.